மாமியார் மருமகள் இடையே சண்டை வராது. சில திருமணமான ஆண்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே வீட்டில் மாமியார் மருமகள் இடையே மனக்கசப்பு, சண்டைகள் தான் அதிகமாக இருக்கும். இவர்கள் இடையே சண்டைக்கு குறைக்க செய்ய வேண்டிய ஜோதிட குறிப்புகள் என்ன என தெரிந்து கொள்வோம். இந்தியாவின் மிக சிறப்பான சமூக அமைப்பிற்கு காரணமே நம் நாட்டில் உள்ள கூட்டு குடும்பங்கள் தான். தற்பொழுது பல்வேறு காரணங்கள், குறிப்பாக பணி நிமித்தமாக தனி குடித்தனம் செல்வது அதிகரித்து வருகிறது. கூட்டு குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகள் மாமியார் மற்றும் மருமகளுக்கு இடையே உள்ள தவறான புரிதலும் கருத்து வேறுபாடுகளும் அதனால் ஏற்படக்கூடிய சண்டைகளும் தான். மாமியார் மற்றும் மருமகள் இடையே ஒரு வலுப்படுத்த செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன என்பதை ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ளது. ஜோதிட சாஸ்திரப்படி மாமியார் மற்றும் மருமகள் இடையே உறவு பலப்பட சூரிய உதயத்திற்கு முன் வீட்டின் குப்பைகளை அகற்றி வீட்டை சுத்தப்படுத்தி குளித்து முடித்து சூரிய உதயத்தின் போது ஒரு சிறிய குவளையில் தண்ணீர், ஒரு சிறிய துண்டு வெல்லம் போட்டு சூரியனுக்கும் அர்ப்பணம் செய்து வழிபாடு செய்ய இருவருக்கும் உறவு மேம்படும். மாமியார் மற்றும் மருமகள் இடையே உள்ள கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் தீர துர்க்கை அம்மனுக்கு சிவப்பு நிற புடவை, வளையல், பூக்களை அணிவித்து வழிபாடு செய்து வர இருவருடைய உறவில் உள்ள பிரச்சனை தீர்ந்து மன ஒற்றுமை ஏற்படும். குடும்பம் செழித்து வளரும். குடும்பத்தில் சாதக சூழல் ஏற்பட மருமகள் மற்றும் மாமியார் இடையே உறவு பலப்பட செவ்வாய்க்கிழமைகளில் ரவா உருண்டை செய்து அருகில் உள்ள கோவிலில் சென்று வழிபாடு செய்து அங்கு வந்திருக்கும் பக்தர்கள் மற்றும் வெளி உள்ள நபர்களுக்கு விநியோகம் செய்யவும். இருவர் கழுத்திலும் வெள்ளி சங்கிலியை அணிய வேண்டும். ஒருவருக்கொருவர் வெள்ளை நிற பொருட்களை பரிமாறிக்கொள்ளவும். இதன் மூலம் குடும்பத்தில் சுகமமான சூழல் உண்டாகும். வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்க வெள்ளிக்கிழமை மருமகள் வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி மகாலட்சுமி வழிபாடு செய்து பன்னெண்டு சிவப்பு மற்றும் பன்னெண்டு பச்சை நிற கண்ணாடி வளையல் அர்ச்சனை செய்து நெற்றிலும் திருமாங்கல்யத்திலும் குங்குமம் இட்டு வழிபாடு செய்து வர குடும்பத்தில் குழப்பம் தீரும். மாமியாருடன் பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். ராகுவின் தாக்கம் குறைய பரிகாரம். மாமியார் மற்றும் மருமகள் இடையே கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கின்றது என்றால் அங்கு ராகுவின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று அர்த்தம். இதன் காரணமாக தினமும் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்து நெற்றியில் மஞ்சள் அல்லது குங்குமம் இட்டுக் கொள்ளவும். சாப்பிடும்போது சமையல் அறையில் அமர்ந்து சாப்பிடுவதால் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். குறிப்பு: ஜோதிட பரிகாரங்கள் மாமியார் மற்றும் மருமகள் இடையே எண்ணங்கள் பகிர்ந்து கொள்வதும் விட்டு கொடுத்து செல்வதும் அவசியம். இதன் மூலம் உங்கள் உறவு எளிதாக பலப்படும்.